வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றிப் பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்களில் இன்று நாம் காணவிருக்கும் சிந்தனை பதிவின் தலைப்பு நூலில் தவிர்க்கப்பட வேண்டிய குற்றங்கள் பகுதி 2. முந்தைய பதிவுகளில் கூறப்பட்ட 10 வகை நூல் குற்றங்களையும் ஒவ்வொன்றாக விரிவாக பார்ப்போம். இன்றைய பதிவில் குன்றக் கூறல் கூடாது என்ற முதல் நூல் குற்றம் பற்றி சில செய்திகளை சிந்திப்போம். நூல் எனப்படுவது மனமாசுக்களை தூய்மை செய்து செம்மைப்படுத்தும் சாதனம் என்று முன்பே கூறியிருந்தேன். எனவே ஒரு நூலில் பகிரப்படும் தகவல்கள் பயனாளிகளை சென்று அடைந்து அவர்களின் மனத்தில் உள்ள கோட்டங்களை நீக்கி செம்மையாக்குவதுதான் தலையாய நோக்கமாக இருக்க வேண்டும். இந்த நோக்கத்தை நிறைவு செய்வதற்கு உரிய பொருத்தமான மற்றும் முக்கிய செய்திகளை விரித்து கூற வேண்டிய இடத்தில் விரித்து கூறாமல் மிக மிக சுருக்கமாக கூறிவிட்டால் எதிர்பார்த்த பலன் கிட்டாது. எனவே ரத்தினச் சுருக்கமாக கூறுகின்றேன் என்ற போர்வையில் முக்கியமான விடயங்களை விரித்து கூற வேண்டிய இடத்தில் விரித்து கூறாமல் குறைத்து கூறுதல் நூல் குற்றமாக கருதப்படுகின்றது. ஒரு மலை எத்தகையது என்று விளக்கிக் கூற விரும்பும் நூலாசிரியர் மலையின் தன்மைகளை விளக்கிக் கூறுவதற்கு பதிலாக ஒரு சிறிய குன்றினை சுட்டிக்காட்டி இது போன்றுதான் இருக்கும் என்று குறைவாக விளக்கிக் கூறினால் எவ்வித பயனும் இல்லை. எனவேதான் குன்றக் கூறல் நூல் குற்றமாகின்றது. ஒரு நூலாசிரியன் தன்னுடைய அபார அறிவாற்றல் மற்றும் மொழித்திறனின் அடிப்படையில் செய்திகளை சுருக்கமாக கூறிவிட இயலும். இவ்வாறு நூல் செய்துவிட்டால் அந்த நூலினை பயில்பவர்களுக்கு கருத்துக்கள் முழுமையாக சென்றடையாது. பயனாளிகளின் மனத்தில் பலவித சந்தேகங்கள் எழுந்து கொண்டே இருக்கும். நூலினை கற்கும் பயனாளிகள் பலதரப்பட்ட அறிவு நிலையில் இருப்பவர்கள் என்பதை புரிந்து கொண்ட ஒரு நல்ல நூலாசிரியன் தன் திறமைகளை வெளிப்படுத்தி சுருங்க கூற விரும்ப மாட்டான். குன்றக் கூறல் என்பது குற்றம் என்பதை உணர்ந்து விரித்து கூற வேண்டிய செய்திகளை விரித்து கூற வேண்டிய இடத்தில் விரித்து கூறுவான். ஒரு நூலினை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக படைப்பது மட்டும் முக்கியம் அல்ல. நூலினை கற்பவர்களின் இயல்பு அறிந்தும் அவர்களுக்கு பயன் செய்ய வேண்டும் என்ற நோக்கிலும் கூற வேண்டும் என்பது மிக மிக முக்கியம். சுருங்கக் கூறல் என்பது வேறு, குன்றக் கூறல் என்பது வேறு. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்பார்களே, அதுபோல சுருங்கக் கூறலாம். ஆனால் குன்றக் கூறல் கூடாது என்பதை நன்கு புரிந்து கொள்ளுங்கள்.
வருகின்ற அடுத்த பதிவில் இரண்டாம் நூல் குற்றமாகிய மிகைப்பட கூறல் குறித்து விளக்கி கூறுகின்றேன். நம்முடைய இன்றைய பதிவு சுருங்க கூறலா குன்றக் கூறலா என்பதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு இடுங்கள் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.